பசிக்குதா? ஏ என்ன சவுண்டு? என்ன சவுண்டு? ஏ என்ன இருக்குதாங்க? ஏ டாய் வெள்ளச்சி வெள்ளச்சி என்ன இருக்குதுங்க? ஆ இங்க பாருங்க வெள்ளச்சி குட்டி என்ன பண்ணிகிட்ருக்குறாங்கன்னு. ஆ ம் பாவம், இப்போ தான் தூங்கி எழுந்தாங்க. பால் குடிச்சிட்டு மறுபடியும் வந்து படுத்துட்ருக்குறாங்க. குட்டியாக இருக்கும்போதே இவங்க அம்மா நாய் பிடிச்சி செத்து போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாகிடுச்சு போச்சு. மூணு பேர் நாய் பிடிச்சிட்டாங்க. இவங்களோட அம்மாவை, பாட்டியை, அக்காவை எல்லாமே நாயை வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சு. அது இவங்களோட அம்மா இவங்களோட பாட்டியே பிடிச்சது தான் ரொம்ப சங்கடமாச்சு. நாங்கள் அப்போ டியூஷன் பண்ண பாப்பாவை டியூஷன் கொண்டு விட போயில இவங்களோட பாட்டி வந்து வெளியே அது ரோட் சைடு வந்து மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு நாலு நாய் வந்து கடிச்சு, அது இவங்களோட அம்மாலாம் சின்னதாக இருக்கும், அப்போ குட்டியான்னு இருக்கும், பால் கொடுக்குற ஸ்டேஜு. ஒரு நாலு நாய் வந்து கடித்து கொதறிட்டே இருந்துச்சு. அதோட பிண்டம் அதெல்லாம் வெளியே வந்துடுச்சு. ஆனாலும் அந்த டைமில் இவங்களோட அம்மாவுக்கு போய் பால் கொடுத்து அதுக்கப்புறம்தான் அது செத்து போச்சு. பார்க்கையில ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. பாவம், எத்தனை வலி இருந்தாலும் அந்த டைம்லேயும் போய் பால் குட்டீஸ்க்கெல்லாம் பால் கொடுத்து எங்களுக்கு பார்க்கையிலேயும் ரொம்ப அழுகாச்சி வந்துருச்சு. அதே மாதிரி தான் இவங்களோட அம்மாவையும், இவங்க குட்டியாக இருக்கும்போது இவங்க அம்மாவும் அதே மாதிரி நாய் பிடிச்சிட்டு போச்சு. பின்ன இவங்க மூணு பேர்த்துக்கு நான் தான் பால் கொடுத்து இவ்வளோ தூரம் வளர்த்தியாச்சு. ம் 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 போங்க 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 போங்க. இவ்வளோ தூரம் வளர்த்தியாச்சு. அங்கே ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு தான் தூக்கம் வரல. ஆ தூக்கம் வரல, பசிக்குதா? ஆ பசிக்குதா? என்ன வேணும்? பாவம். ஏன்னா இங்கெல்லாம் நிறைய நாய் சுற்றிட்டே இருக்குது. ரோட்ல எல்லாம் நாலு அஞ்சு ஆறு நாய் ரோ வட்டம் வட்டமாக வந்துட்டுருக்குது. அது நைட் நேரமானால் நிறைய நாய் என் கா என்னோடய தலைக்கு மேலே வந்துட்டு இருக்கு. போ போ, இங்கிட்டு இங்கிட்டு தலைக்கு தலை மேலே வந்துட்டு இதாகிட்டு கழுத்தில் வந்து கிச்சு கிச்சாக்கிட்டு இருக்கு. ம் நிறைய நாய் இப்போ நிறைய நாய் ரோட் சைடெல்லாம் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஆறு தான் சுற்றிட்டே இருக்குது நாயெல்லாம். இவங்களும் கொஞ்சம் பெருசான எங்கேயாச்சும் கொண்டு விடலான்னா எங்கே விடுறதுன்னு தெரியல. நாய்க்கு பல பயந்துட்டே இங்கே வீட்டுக்குள்ளேயே வச்சிட்ருக்குறோம். பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்குதுன்னு. உங்கள் வீட்டில் இதேமாரி பெட் இருந்தால் சொல்லுங்கள். ஆனால் ரொம்ப சங்கடமாகும். அது இவங்களோட அக்காவை பிடிச்சது தான் எங்களுக்கு ரொம்ப சங்கடம். இதே மாதிரி இந்த குட்டியாக இருக்கும்போது நாய் கடித்து அது நைட்டு வந்து எங்கள் மடியில் உட்காந்து செத்து போச்சு. எனக்கு நாங்கள்லாம் அழுதுட்டோம். பார்த்தீங்களா, ரெண்டாவது வந்துட்டாங்க. ம் ம் நீங்கள் வந்துட்டீங்களா என்ன? இப்போ ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ம் ரெண்டு பேர் இருக்கும். இப்போ பாப்பாவங்க எல்லாம் டியூஷன் போயிருக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர் தான். வெளியே போய் தூங்குன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ தான் பால் குடிச்சிட்டு வந்தாங்க. மறுபடியும் பாருங்கள்.